அம்மா கையால் வச்ச நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக இருக்குது. நொறுக்கி விட்டுருச்சு நொறுக்கி. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கும் தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வெள்ளைப்புளி,
சின்ன வெங்காயம்.
எல்லாத்தையும் முன்னக்கிட்டே வெட்டி நறுக்கி வச்சுக்கிடணும். அப்படின்னா தான் நமக்கு அப்போம்போது கொஞ்சம் சீக்கிரமாக வச்சுக்கலாம். தண்ணியில் ஒன்றுக்கு ஒரு 4 திருப்பு 5 திருப்பு நல்லா அலசிக்கோங்க. நல்லா தண்ணியில் பிடிச்சி நல்லா அலசி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி அலசுதுன்னு. நல்லா அலசிக்கிடணும். அப்படின்னா தான் அந்த அதில் இருக்க ரத்த வாடை எல்லாமே போகும். உங்கள்கிட்ட இருக்க சட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. சும்மா நம்மகிட்ட கண்ட மணிக்கு விலை கொடுத்தெல்லாம் வாங்காதீங்க வயசான காலத்தில். நல்லா அலசுங்க, அப்படியே அலசிக்கோங்க. நல்லா அங்கிட்டு இங்கிட்டுமா வச்சு 3 சட்டி 4 சட்டியை வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி அலசி அடக்கணும். அப்படின்னா தான் நல்லா சுத்தமாகும். அப்புறம் திங்கியில் அது வாட்டில் முடி கிட்டி எல்லா கலதையும் வந்து அடக்கும். அதையும் பார்த்துக்கோங்க வயசான காலத்தில். நெக்ஸ்ட்டு குக்கிங் வேலையை ஆரம்பிக்கலாம். அடுப்புக்கு போவோம். பைய எண்ணெயை ஊற்றியாச்சு, கடுகை போட்டாச்சு. அது எனது சின்ன வெங்காயமா? சின்ன வெங்காயத்தை போட்டாச்சு. அடுத்து தக்காளி வதக்கியாச்சு. அப்படி ஒரு பிரட்டு இப்படி ஒரு பிரட்டு வதக்கிக்குவாங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக வரும். கறியை போட்டாச்சு. கறியை போட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். அடுப்புலேயே இருந்தால் தான் அது நல்லா கொஞ்சம் லேசாக வேகும். அதுக்கடுத்து மசாலா, சிக்கன் மசாலாவை நல்லா போட்டுக்கோங்க. மேலே போட்டு அப்படியே விரவிக்கணும். கொஞ்சம் நல்லா உருவாக்கிட்டு சிக்கன் மசாலாவை நல்லா டப்ப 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 டப்புன்னு தட்டி போட்டுறணும். அதுக்கடுத்து சிக்கன் மசாலாவை போட்டுட்டு அதுக்கடுத்து நல்லா விரவி விட்டுக்கணும். மசாலா பிடிக்கிறது வர நல்லா ஃபுல்லாக எல்லா கறியும் நல்லா எல்லா கறியிலும் பிடிக்கிற மாதிரி நல்லா சுற்றி சுற்றி நல்லா விரவி விடுங்க. அடிச்சு விட்டு அடுத்து வீட்டில் இருக்க வீட்டு மசாலா, வீட்டு மசாலாவை கொஞ்சம் காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். நல்லா விரவி விட்டுக்கணும். சுற்றி சுற்றி நல்லா மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா விரவி விட்டுக்கோங்க.
தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. கட்டியாக வைக்கணுன்னா கட்டியாக, நல்லா குழம்பு வைக்கணுன்னா குழம்பு. நாங்கள் கட்டியாக தான் வைக்க போகிறோம். அதனால 2 செம்பு தண்ணி. நாங்கள் 2 செம்பு தண்ணி தான் ஊற்றிருக்கோம். கிரேவி மாதிரி வைக்க போகிறோம். கட்டியாக வைக்க போகுது. அதனால 2 செம்பு தண்ணி போதுமானது. போட்டு நல்லா கிரேவி ஊட்டிக்கோங்க. நல்லா அங்கிட்டு ஒரு வதக்கு, இங்கிட்டு ஒரு வதக்கு, நல்லா வதக்கி விட்டுறணும். தேவையான அளவு உப்பு, கல் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா பிடிக்கும். கல் உப்பு போட்டு நல்லா அப்படியே மறுபடியும் ஒரு விரவு விரவி விட்டுக்கோங்க. நல்லாயிருக்கும் ஜம்முன்னு. நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா அந்த இதெல்லாம் பிடிக்கும். ஒரு 10 நிமிஷம் கழித்து அடுப்பை பார்த்தீங்கன்னா நல்லா இதே மாதிரி தக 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 தகன்னு கொதிச்சிரும். கொதிக்கட்டும். உங்களுக்கு தேவையான அளவு நல்லா கட்டியாக வரட்டும். அதுக்கு தண்டி கொதிச்சுக்கிட்டு கிடக்கட்டும் அது வாட்டில். அது கொதிச்சுக்கிட்டு இருக்கையில் நீங்கள் வாட்டில் தேங்காவை ஒரு அரை முறை திருவி, வெங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூடு அதெல்லாம் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் அரைச்சி அப்படியே வச்சு உள்ளே ஊற்றுறதுக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்தா இதே மாதிரி எல்லாம் அரைக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குங்க.
சிரிப்பை பாரு.
இதே மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. பொத்துன்னு கீழே விழுந்துருச்சு. நல்லா அரைங்க. அரைச்சி ஒரு மீடியமாக, ஃபுல்லாக அரைக்கணும்னு தேவையில்லை. சும்மா மீடியமாக அரைச்சி இப்படி வச்சுக்கிட்டா போதும். பெருஞ்சீரகம் தேங்காய் போட்டு அரைக்கணும். கொஞ்சம் மீடியமாக அரைச்சி வச்சுக்கிட்டா போதும். ஃபுல்லாக மாவாக அரைக்காமல் கொஞ்சம் மீடியமாக, நல்லா மீடியமாக அரைச்சி வச்சுக்கோங்க. என்ன செய்யணும்? நல்லா வெந்த பிறகு அதை போடணுமா?
ஆமாம், வெந்த பிறகு தான் போடணும்.
நல்லா அரை முக்கால் வேக்காடு வெந்த பிறகு தேங்காய், இந்த நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு உள்ளே போட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். கிண்டி விட்டால் ஃபினிஷிங் டச் ரெடி. அதுக்கடுத்து என்ன, இலை போட்டு இலைய போட்டாச்சு. இலைய போட்டு சாப்பாடை போட்டு அடித்து விட வேண்டியதான். நம்ம வாட்டில் ரெண்டு தட்டு சாப்பாடு போட்டுற வேண்டியது. போட்டு நல்லா பிணைஞ்சி குழம்ப ஊற்றி அடிச்சு விடுறது தான் வேறு வேலை. குழம்பு ரெடி. கட்டியான கிரேவி, கிராமத்து சிக்கன் சமையல் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அப்படியே வைக்க வைக்க வரமாட்டேக்கு, வைக்க நல்லா. டேஸ்ட்டு நொறுக்கி விட்டுருச்சு, நொறுக்கி. அப்படி இருக்கு அம்மா கையால் வச்ச சமையல். சூப்பரோ சூப்பர்.